அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இன்று நாம் காணப்போகும் விஷயம் பலருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீட்டில் திருடு போகும் பொருள் மீண்டும் கிடைக்க வாய்ப்புள்ளதா என்பதை பற்றித்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இழப்பு என்பது மிகவும் கொடுமையான விஷயம். நாம் ஒவ்வொரு பொருளையும் கடினமாக உழைத்து குருவி சேர்ப்பதை போன்று சிறுக சிறுக சேர்த்து வைப்போம். ஆனால் அது ஒரு நாள் மொத்தமாக நம்மை விட்டு சென்றுவிடும்போது அந்த இழப்பை எவராலும் ஈடுகட்டவே முடியாது. இழப்பு ரொம்ப கொடுமையான விஷயம். இழப்பின் வலிதரும் வேதனை ஆறுதல் மொழிகளால் அடங்குவதில்லை. ஒருவரது ஜாதக ரீதியாக லக்னம் என்பது உடம்பை பற்றி கூறும் இடம். ஐந்தாம் இடம் என்பது புத்திஸ்தானம் எனப்படும் நமது புத்தியின் செயல்பாட்டை விவரிக்கும் இடம். ஆறாம் இடம் திருட்டை பற்றி கூறும் இடம். லக்ன கேந்திரத்தில் சனி பகவான் இருந்தாலோ, இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் தனித்தோ அல்லது புதன் கேதுவுடன் சேர்ந்து இருந்தாலோ, ஐந்தாம் இடமான புத்திஸ்தானத்தில் சனி பகவான் சந்திரன் புதன் கேது இருந்தாலோ, சனி சந்திரன் புதன் நீச்சம் பெற்று இருந்தாலோ இந்த குணம் பெரும்பாலும் இருக்க வாய்ப்புகள் உள்ளன. அமாவாசையில் பிறந்தவர்களுக்கு இந்த குணம் இருப்பதில் ஆச்சரியம் இல்லை. ஆறாம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய்யும் காலங்களில் தனத்தையும் பொருட்களையும் உடைமைகளையும் இழக்கும் காலமாக எல்லோருக்கும் அமையும். மேற்சொன்னவாறு கிரக நிலைகள் இருப்பதினால் ஒருவருக்கு கடைசி வரை இந்த குணம் இருக்கும் என்று சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு உள்ளவர்கள் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் மற்றவர்களது பொருளைத்தான் அபகரித்து கொண்டவர்களாக நிச்சயம் இருப்பாங்க. இதேபோல் தனது பொருட்களை தனத்தை ஒரு காலகட்டத்தில் இழக்கவும் இதே கிரகங்கள் தான் உதவுகின்றன. ஒருவருடைய இழப்பு மற்றவர்களுக்கு சாதகமாகவும் இருக்க இறைவன் உதவுகின்றார் என்று சொல்லுவதை விட இழந்த ஒருவனது பொருளை மற்றவன் எப்படி பயன்படுத்தி கொள்ள நினைக்கின்றான் என்பதை வேடிக்கை பார்ப்பதில் பகவான் மிகவும் விருப்பம் கொள்கிறார். இன்னும் ஒரு விதமாக கூட சொல்லலாம். ஒருவனுக்கு சேர வேண்டிய பொருளை தனத்தை மற்றவர்களுக்கு பகவான் எப்படி சேர்க்கின்றார் என்பதும் வேடிக்கைதான். மற்றுமொரு விதமாக பார்த்தால் போன ஜென்மத்தில் ஒருவன் மற்றவனுக்கு கொடுக்க வேண்டிய தொகை இந்த ஜென்மத்தில் அவனால் இழக்கச் செய்து மற்றவனுக்கு கிடைக்கவும் பகவான் உதவுகின்றார்.
திருட்டு குணம் உடையவர்களுக்கு பரிகாரம் ஜோதிட ரீதியாக சொல்லப்படவில்லை. மற்றவர்களது அறிவுரைகளும் தனது அனுபவங்களுமே இவர்களது மனதினை மாற்ற இயலும். திருமாலின் சுதர்சன சக்கரம் திருமாலின் கட்டளையின்படி கார்த்த வீரியார் அர்ஜுனனாக பிறந்தது. கார்த்த வீரியார் அர்ஜுனனுக்கு ஆயிரம் கைகள். இந்த ஸ்லோகத்தை ஜெபிப்பதால் தன் ஆயிரம் கைகளால் நஷ்டம் வராமல் இருக்க உதவும். கார்த்த வீரார்ஜுனன் ஹோமம் செய்தால் அல்லது மேற்சொன்ன மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை ஜெபித்தால் இழந்த பொருட்கள் நிச்சயம் திரும்ப கிடைத்துவிடும். வீட்டில் திருடு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்க வேண்டும் என்ற முழு நம்பிக்கையுடன் இந்த மந்திரத்தை சிரத்தையுடனும் ஜெபித்து வந்தால் உடன் பலன் கிடைக்கும். திண்டுக்கல் அருகே உள்ள தாடிக்கொம்பு சௌந்தரராஜ பெருமாள் கோயில் வரலாற்று சிறப்புமிக்கது. வாலஜாபேட்டை ஸ்ரீ தன்வந்திரி ஆரோக்கிய பீடத்தில் உள்ள கார்த்தவீர்யார்ஜுனன் சிலையும் சிறப்பு வாய்ந்தது. கடன் பிரச்சனை நீங்க, தொலைந்த பொருட்கள் மீண்டும் கிடைக்க, மரண பயம் நீங்க, நியாயமான வழக்குகளில் வெற்றி பெற, கல்வியில் சிறப்படைய என பக்தர்களின் பல்வேறு குறைகளை நீக்க பல்வேறு பூஜைகளும் பரிகாரங்களும் செய்யப்படுகின்றன. சோ தொலைந்த பொருட்களை மீண்டும் கிடைக்கச் செய்ய ஆயிரம் கைகள் கொண்ட கார்த்தவீரிய அர்ஜுனனுக்கு இந்த ஸ்லோகத்தை முழு நம்பிக்கையுடன் ஜெபித்து வாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய தொலைந்து போன பொருட்களை கிடைக்கச் செய்வார். நம்பிக்கையுடன் செய்யுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.